சமூக நீதினு நீங்க பேசுறீங்க. சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கா? நிச்சயமா கிடையாது. ஆனா ஸ்டாலின் அவர்கள் பேசுவது, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணா அவர்களுடைய வாரிசு, கலைஞர் அவர்களுடைய வாரிசு. அவங்க பேர் சொல்றது கூட உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது. அவங்க எல்லாம் சமூக நீதிக்காக நின்றவர்கள், உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள். நீங்க சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சி, அந்த குழி சாதாரண குழி கிடையாது, ஆழமான குழியில அந்த சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சி மூடிட்டீங்க நீங்க எல்லாம். உங்களுக்கு சமூக நீதி பத்தி பேசுவது தகுதி கிடையாது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க கூட இருக்கிறாங்களே கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க. ஏன் நீங்க கேட்க வேண்டியதானே? வைகோ அண்ணன் வைகோ அவர்களே, முதலமைச்சரை நீங்க போய் பார்த்து கேட்டு தமிழ்நாடு மக்களுக்கு சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள், இந்தியாவில ஏழு மாநிலம் நடத்தி முடிச்சுட்டாங்க, ஏன் நீங்க நடத்தக்கூடாதுன்னு ஒரு கேள்வி கேட்கலாமா இல்லையா? ஏன் உங்க கூட்டணி கட்சியில திருமாவளவன் போய் கேட்கலாமா இல்லையா முதலமைச்சர் கிட்ட? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதிக பயன்பெறுபவர்கள் யார் தெரியுமா? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். பட்டியலின மக்கள் தான் அதிக பயன்படுவார். இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு கிடைக்குது, அது இருபத்தி ரெண்டு பர்சன்டா உயர்த்தணும். அது இல்லாமல் அந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் யார் யாரு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்கணும். ஆனா ஒரு வார்த்தை பேசினாரா? பேசுவாரா? இல்ல. அவங்களுக்கு கூட்டணி முக்கியம், சீட்டு முக்கியம், சமூக நீதி எல்லாம் முக்கியம் கிடையாது. செல்வ பெருந்தகை இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர். இவருடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவிலே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பேசிட்டு இருக்கிறார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். இதே ராகுல் காந்தி தெலுங்கானா போயிட்டு, தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், அங்கே அவர் சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்த ராகுல் காந்தி தான் அதை தொடக்கி வைத்தார் தெலுங்கானாவில். கர்நாடகாவில் சித்தராமையா காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சர், அங்கே இரண்டு முறை சித்தராமையா கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாரு. ஏன் இங்க செல்வ பெருந்தகை அவர்கள் முதலமைச்சர்கிட்ட போயிட்டு எப்படியாவது எடுங்க, கணக்கெடுப்பு நடத்துங்க, ஏன் நடத்த மாட்டீங்க? ஒரு முறை கேள்வி கேட்டாரா? எங்கேயாவது பேசினாரா? அழுத்தம் கொடுத்தாரா? இதுக்கு நான் இப்ப பேசினேன்ல, அதுக்கு எங்கேயோ இவங்க யாராவது பேசியிருப்பாங்க, எப்பயோ பேசியிருப்பாங்க, அதுக்கு நாளைக்கு பேப்பர்ல வரும், ஏன் நாங்க பேசணும்னு சொல்லுவோம். இது பேசுறது பேசுங்க, போராடுங்க, அழுத்தம் கொடுங்கய்யா, அழுத்தம் கொடுங்க. திராவிட கழகம் ஆசிரியர் வீரமணி அவர்கள் தந்தை பெரியாருடைய உண்மையான வாரிசு நான் தான் என்று தொடர்ந்து மார்த்தட்டி கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றார் வீரமணி அவர்கள். ஐயா வீரமணி அவர்களே, ஏன் நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்தவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை? ஏன் உங்களுக்கு அந்த கணக்கெடுப்பின் மீது நம்பிக்கை இல்லையா? இப்ப இருக்கின்ற கணக்கெடுப்பு எடுத்தது வெள்ளைக்காரர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பு படிதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இன்னைக்கு நவீன முறையிலே கணக்கெடுப்பு நடத்தி துல்லியமான விவரங்களை, தரவுகளை சேகரித்து அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்த வேண்டும்.
சயின்டிபிக் டேட்டா இதெல்லாம். இதை வைத்துதான் தமிழ்நாட்டு, அதாவது தமிழ்நாடு அப்படியே விட்டா ஐம்பது ஆண்டுகள்ல முன்னேறணும்னா இந்த கணக்கெடுப்பு நடத்தினா அடுத்த இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறிடும். சிம்பிள், சாதாரணமான சொல்லுங்க. அவ்வளவு முக்கியமானது இந்த கணக்கெடுப்பு. என் கொங்கு நாடு மக்கள் கட்சியின் ஈஸ்வரன் அவர்கள் நண்பர் தான், அவர் ஏன் வலியுறுத்த மாட்டாரு கணக்கெடுப்புக்கு? இப்படி அவங்க கிட்ட கூட்டணி கட்சியில் உள்ளவர் யாருமே வாயை திறக்க மாட்டீங்களே, ஏன் என்னாச்சு உங்களுக்கு? எலெக்ஷன் ஜுரம் வந்துடுச்சா? கூட்டணி ஜுரம் வந்துடுச்சா? சீட்டு ஜுரம் வந்துடுச்சா? எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டின் பிரச்சனை இது. இந்தியாவில் எவ்வளவு மாநிலம் எடுத்து முடிச்சுட்டாங்க. சமூக நீதியின் பிறப்பிடம் தமிழ்நாடு என்று ஒரு காலத்துல பெருமையாக பேசப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு அப்படி தமிழ்நாட்டில் சமூக நீதி அழிக்கப்பட்டிருக்கிறது என்று வெளியில பேசிட்டு இருக்கிறாங்கன்னா எங்களுக்கு அவமானமா இருக்கியா, அசிங்கமா இருக்கு. நீங்க என்ன பண்ண போறீங்க? சிந்தியுங்கள், தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும்.